ஆவணி மாத பௌர்ணமி கிரிவலத்தை முடித்துக் கொண்டு மீண்டும் சொந்த ஊர்களுக்கு செல்ல திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் கூடிய ஆயிரக்கணக்கான பக்தர்களால் கடும் நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் குரு தண்டபாணி வழங்க கேட்கலாம். வணக்கம் குரு தண்டபாணி, தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? பயணிகள் என்ன சொல்கிறார்கள்? இது தொடர்பாக முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆவணி மாத கிரிவலம் இன்று அதிகாலை தொடங்கி நாளை அதிகாலை வரை உள்ள நிலையில் நேற்று இரவு முதலே பல வெளி மாவட்ட பக்தர்கள் மற்றும் வெளிமாநில பக்தர்கள் குவிந்து 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்டனார்கள். மேலும் இன்று அதிகாலையில் தனது சொந்த ஊர்களுக்கு திரும்ப திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் அதிக அளவு பயணிகள் குவிந்தார்கள். குறிப்பாக விழுப்புரத்திலிருந்து காட்பாடி மற்றும் திருப்பதி வரை செல்லும் ரயில் வந்தவுடன் அந்த பக்தர்கள் முண்டி அடித்துக் கொண்டு அந்த ரயிலில் ஏறி இடம் பிடித்து அமர்ந்தனர். ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் இது போன்று பக்தர்களின் எண்ணிக்கை அதிக அளவு இந்த ரயில் நிலையத்தில் குவியதால் பௌர்ணமி நாட்களில் குறிப்பாக சிறப்பு ரயில்களை இயக்க வேண்டும் என்பதே பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.